Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
Two D Entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
சாய்பாபா மீண்டும் பிறப்பார் அப்படிங்கிற மாதிரியோ யாராவது ஏதாவது தீர்க்க தரிசனம்ல சொல்லியிருக்காங்களாமா?
மகான்கள் மீண்டும் பிறப்பதில்லை. அதாவது அவர் ஒரு வார்த்தையை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய பதினோரு வாக்குறுதிகளில் நான் இந்த சரீரத்தை உகுத்த பின்னரும் வாழும் பொழுது தெளிவாக ஒன்று சொன்னார், நான் சமாதி அடைந்த பிறகு சுறுசுறுப்பாக எல்லா இடங்களுக்கும் சென்று வருவேன், எல்லோரையும் காப்பாற்றுவேன், என்னுடைய பக்தருடைய வீட்டில் எலும்புகள் கூட பக்தர்களுடைய நன்மையை குறித்து விவாதிக்கின்றார். எங்கிருந்தோ ஒருவருடைய செயல்பாடுகளை கவனிக்கும் ஆற்றல், இது எல்லாவற்றையுமே வந்து ஆன்மீகத்தில் மிக உயர்வான ஒரு நிலையில் உள்ளவர்கள், தன்னைத்தான் அறிந்தவர்கள், தன் நிலையை உணர்ந்து உணர்ந்தவர்களால் மட்டுமே இது எல்லாவற்றையும் உணர முடியும். பாபா அது மாதிரியான ஒரு சித்தர். கண்களை மூடி ஒரு முகமாக வேறு எந்த சிந்தனையுமே இல்லாம சிந்தனை அற்ற ஒரு நிலை எப்ப வருதோ அப்பதான் முழுமையான தியானத்தில் வெற்றியை அடைய முடியும். கால் கட்டை விரலுக்கு நடுவில், அந்த விரலுக்கு பெருவிரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் உள்ள அந்த நிலையை தியானம் செய்யுங்கள். நான் தியானத்திற்கு உண்டான கணக்கில் கொள்ளாத என்னுடைய இயல்பு, அதை மட்டும்தான் நீ வழிபடணுங்கிறார். உருவத்தை வைத்து என்னை வழிபடாதே அப்படி.
ஐபிசி பக்தி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சாய்பாபா வந்து மறுபடியும் பிறந்து வருவேன் அப்படிங்கிற மாதிரியோ இல்ல சாய்பாபா மீண்டும் பிறப்பார் அப்படிங்கிற மாதிரியோ யாராவது ஏதாவது தீர்க்க தரிசனம்ல சொல்லியிருக்காங்களாமா?
இல்லை ஒருவேளை அவரே கூட சொல்லியிருக்கலாம்னு நினைச்சு கேட்குறீங்க இல்லையா சில பேர். ஏன்னா பாபாவுடைய சிரடியில் வாழ்ந்த காலம் கிட்டத்தட்ட அறுபது வருட காலம். அதுல நிறைய பேர் பாபாவை பற்றி நிறைய எழுதியிருக்காங்க. நமக்கு கிடைத்த அந்த சாய் சச்சரித்திரம், சாய் குருச்சரித்திரம் இதெல்லாம் வந்து அவங்களுடைய பார்வையில ஒரு சதவீதம்ன்றாங்க. கிட்டத்தட்ட இன்னும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமும் பாபாவை பற்றி இன்னும் நிறைய அறிய வேண்டியது இருக்கிறது அப்படின்னு ஷிரடியில் வாழ்கின்ற மக்கள் சொல்கிறார்கள். சாய் லீலா சஞ்சிகை என்று மராட்டியில் புகழ்பெற்ற ஒரு புத்தகங்களில் சாய் பாபாவை பற்றிய, பாபாவினுடைய உபதேசங்களை பற்றிய, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றிய நிறைய குறிப்புகள் நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளன. அப்ப இது எல்லாவற்றையும் வைத்து பார்க்கும் பொழுது மகான்கள் மீண்டும் பிறப்பதில்லை. அதாவது மீண்டும் பிறப்பதில்லை என்று சொல்வதை விட சில மகான்கள் அடுத்த பிறவி எடுத்ததாக சிலர் கூறுகிறார்கள். ஆனால் நம்முடைய ஷிரடி சாய்நாதர் அடுத்த பிறவியை பற்றி, தான் அடுத்த பிறவி எடுக்கப் போவதை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. அடுத்த பிறவி எடுத்து நான் இந்த ரூபத்தில் வருவேன் என்று எங்கேயுமே சொன்னதாக அறியப்படவில்லை. நமக்கு தெரிந்ததைத்தான் நாம் சொல்ல வேண்டும். காரணம், நாம் கற்றறிந்த நூல்களில் வைத்து நாம் பேச வேண்டும். நமக்கு தெரியாத நூல்களை பற்றி நமக்கு அறிய வராது. ஆக நாம் கற்றறிந்த சாய் சச்சரித்திரம், சாய் குருச்சரித்திரம், சாய் லீலா சஞ்சிகை, சாய் பற்றிய கதைகள், இதில் எல்லாவற்றிலும் நான் அடுத்த பிறவியில் நான் வருவேன், இந்த ரூபத்தில் வருவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எதுவும் சொல்லலை. ஆனால் அவர் ஒரு வார்த்தையை மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். அவருடைய பதினோரு வாக்குறுதிகளில், நான் இந்த சரீரத்தை உகுத்த பின்னரும் மிக சுறுசுறுப்பாக வேலை செய்வேன், என்னுடைய எலும்புகள் கூட என் பக்தர்களுடைய நலனை குறித்து விவாதிக்கும், நான் எல்லா இடங்களிலும் சென்று வருவேன், நான் உள்ளே வருவதற்கு ஜன்னலோ கதவுகளோ எதுவுமே தடையாக இருக்க முடியாது. அப்ப இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம்? அவர் உயிரோடு உடலோடு வர வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அவர் எல்லாவிடத்திலும் நீக்கமர நிறைந்திருக்கும் சர்வாந்தர்யாமி, சர்வ வியாபி என்று சொல்லக்கூடிய நீ எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய இறைநேசர், இறை அவதாரம் என்பதை நாம் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம் இல்லையா? அப்ப அதே மாதிரி அவர் வந்து அடுத்த பிறவியை குறித்தோ மற்ற மற்ற பிறவிகளை குறித்தோ நிறைய வந்து ஒரு ஒரு விவாதித்ததோ அதை பற்றிய விவாத பொருளாகவோ எடுத்துக்கொண்டது கிடையாது. அவர் தன்னிடம் வருபவருக்கு என்ன சொல்கிறார் என்றால், குருவினுடைய உபதேசங்களை கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை செம்மையாக மாற்றிக்கொள்ளுங்கள், முக்தி நிலையை அடைவதற்காக முயற்சி செய்யுங்கள், உங்களுடைய நோக்கம் அதுவாகத்தான் இருக்க வேண்டும். வேறு எதை பற்றியும் யோசித்து இந்த உலக வாழ்க்கைக்குரிய பொருள்களை பற்றி யோசிக்காதீர்கள். அது வரும் போகும், அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். வந்தால் அளவுக்கு அதிகமாக சந்தோஷமும் வேண்டாம், சென்றால் வருத்தமும் வேண்டாம். இதைத்தான் அவர் சொன்னார். ஆக்சுவலி அவர் வந்து தான் அடுத்த பிறவி எடுப்பேன் என்பதை பற்றி குறிப்பிடவில்லை. ஆனால் வாழும் பொழுது தெளிவாக ஒன்று சொன்னார், நான் சமாதி அடைந்த பிறகு சுறுசுறுப்பாக எல்லா இடங்களுக்கும் சென்று வருவேன், எல்லோரையும் காப்பாற்றுவேன். என்னுடைய பக்தனுடைய வீட்டில் பதினோரு வாக்குறுதிகள் அதான் சொல்லியிருக்கார். நான் எல்லா இடங்களுக்கும் சென்று வருவேன். சூக்ஷ்ம சரீரம். இப்ப ஒருத்தர் வந்து உடலோடு வாழும் பொழுது ஒரு இடத்துல தான் இருக்க முடியும். ஒருத்தர் உடலை உகுத்து சூக்ஷ்ம சரீரத்தில் வாழும் பொழுது எல்லா இடத்திலும் இருக்க முடியும். இப்ப நம்ம எப்படி வந்து ஒரு கைபேசி, அலைபேசியில் தொலைத்தொடர்பு இப்படி வந்து ஒரு ஒரு விஞ்ஞான ரீதியாக இவ்வளவு பெரிய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவோ, அது மெய்ஞானத்தில் இருந்த தொடக்கம்தான். அது விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்தினுடைய ஃபாலோயிங், அதாவது அடிப்படை கொள்கையை பின்பற்றுவது. இந்த மெய்ஞானத்தில் ஆன்மீகத்தில் தான் முதன் முதலாக சொல்லப்பட்டது. ஒருவருடைய மனதை உள்வாங்குவது, ஒருவருடைய மனதை படிக்கும் ஆற்றல், ஒருவருடைய மனதில் வருங்காலத்தில் நினைக்கக்கூடிய நடக்கக்கூடிய எல்லாவற்றையும் கூறக்கூடிய ஆற்றல், எங்கிருந்தோ ஒருவருடைய செயல்பாடுகளை கவனிக்கும் ஆற்றல், இது எல்லாவற்றையுமே வந்து ஆன்மீகத்தில் மிக உயர்வான ஒரு நிலையில் உள்ளவர்கள், தன்னைத்தான் அறிந்தவர்கள், தன் நிலையை உணர்ந்து உணர்ந்தவர்களால் மட்டுமே இது எல்லாவற்றையும் உணர முடியும். பாபா அது மாதிரியான ஒரு சித்தர். அவர் வந்து தன்னுடைய அடுத்த ஜென்ம வருகையை பற்றி குறிப்பிடவில்லை. அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? மோட்சத்தை பற்றி ஒரு சில இடங்களில் பேசியிருக்கிறார்.
முக்தியை அடைய வேண்டும் என்பதே அவருக்கு வந்து நம்முடைய மனிதர்களுடைய முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதையும் கூறியிருக்கிறார். அடுத்த பிறவியை குறித்து நாம் எதற்கு கவலைப்பட வேண்டும், இதைத்தான் வந்து எல்லா ஞானிகளும் சொல்றாங்க. நாம் பக்த துக்காராம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பாண்டுரங்க பக்தர் என்ன சொல்றாருன்னா, அடுத்த பிறவி ஒருவேளை எனக்கு வருமா வராதா அதை பத்தி நான் கவலைப்பட்டு என்ன பண்ண போறேன், ஒருவேளை அடுத்த பிறவியாக இருந்தா கூட உன்னுடைய நாமத்தை சொல்லக்கூடிய எனக்கு ஒரு பிறவியாக அதை கொடு, உன்னை பற்றி பாடக்கூடிய எனக்கு பிறவியாக அதை கொடு, அப்படித்தான் அவர் கேட்கிறார். அதனால அதை பற்றி நாம் மிக பெரிய அளவில் விவாதத்திற்குரிய பொருளாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டாம்.
என்னுடைய எலும்புக்கூடு கூட என்னுடைய மக்களுக்கு வந்து பயனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி அது எவ்வளவு பெரிய வார்த்தை இல்லம்மா.
எலும்புகள் கூட பக்தர்களுடைய நன்மையை குறித்து விவாதிக்கின்றார். இதை இதை விட வேற என்ன சான்று? அவர் வந்து நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது அடுத்த பிறவிக்கான ஒரு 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 தேவையே நமக்கு இல்லை இல்லையா?
இந்த விஷயத்த நீங்க சொல்லும் பொழுது வந்து எல்லா கடினமான தருணங்களாகட்டும் சரி, நம்ம வாழ்க்கையில நடக்கிற சந்தோஷமான தருணங்களும் சரி, அவர் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை வந்து கடத்துதுமா.
கூட இருக்கிறார். அது மட்டும் இல்ல, எனக்கு பிறகு தோன்றக்கூடிய இல்லை வரக்கூடிய மகான்கள் எல்லாவற்றிலும் எல்லாரிலும் என்னை காணுங்கள்ங்கிறார். அப்ப என்ன அர்த்தம் இல்லையா? நம் நிறைய குருமார்களை பார்த்திருக்கோம், நிறைய குருமார்களை வணங்குகிறோம், எல்லாரிலும் என்னை பாருங்கள் அப்படிங்கிறார். இது இதுதான் இது வந்து மிக எளிமையான ஒரு தத்துவம், மிக மிக எல்லோருக்கும் புரியும்படியான இனிமையான ஒரு தத்துவம். இதனால் தான் பாபா என்கிற ஒரு சித்தர் இந்த உலகம் முழுவதும் போற்றக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு அவதார புருஷராக இருக்கக்கூடிய காரணம் இதுதான்.
அம்மா, இப்ப நிறைய சாய்பாபா கோவில்ல வந்து தியான மண்டபங்கள் அப்படிங்கிறது இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து தியானம் செய்யறதுக்கு அப்படின்னு சொல்லி தனியா ஒரு இடம் வச்சிருக்காங்க. ஆனா பெரும்பாலும் பக்தர்களுக்கு வந்து அங்க போய் என்ன பண்ணணும், எந்த மாதிரி தியானம் செய்யணும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரியறது இல்ல. அவங்களுக்கு நீங்க சொல்ற விஷயங்கள் என்னம்மா?
தியானம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் சரியா தெரியல. அதாவது பக்தி நிலை ஒன்று இருக்கு. அந்த பக்தி வந்து பல விதங்கள்ல இறைவனை நோக்கி செய்யப்படுகிறது. பூஜை வழிபாட்டு முறைகள், தவம், ஹோமம், பகவானை நினைத்து செய்யக்கூடிய அந்த நாமஸ்மரணை, தியானம், இந்த மாதிரி நிறைய வித விஷயங்கள் வந்து பாபா சொல்லிருக்கார் நவவித பக்தின்னு. இந்த நவவித பக்தியில இந்த தியானம் என்று சொல்லும் பொழுது இறைவனை நோக்கி மனதை ஒருமுகப்படுத்துவது தான் தியானம். அந்த ஒருமுகப்படுத்துதல் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. நிறைய பேர் வந்து தியானத்துக்கு நான் போய் உட்கார்றேன்னு சொல்றாங்க. போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வருவாங்க, ரொம்ப மனசு சந்தோஷமா இருந்ததும்பாங்க. ஆனா தியானம்ங்கிறதுக்கு உண்மையான பொருள் என்னன்னு அவங்க கிட்ட கேட்டால், நான் உட்கார்ந்தேன், கண்ணை மூடினேன், பாபாவை நினைச்சேன், வந்தேம்பாங்க.
அந்த அரை மணி நேரம் உட்கார்ந்திருக்கும் பொழுது அரை மணி நேரமும் அவர்களுடைய சிந்தனை பாபாவை பற்றியதாக இருந்ததா என்று கேட்டால் அது இல்லை, இருக்காது. பத்து நிமிஷம்தான் பாபாவை பற்றி யோசிப்போம், பத்து நிமிஷம்தான் நினைப்போம் பாபாவை பற்றி. பாக்கி நேரம் எல்லாம் வந்து வேற ஏதோ ஒரு சிந்தனை நமக்கு வந்து தடைபட்டுரும். இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிராமத்துல, நிலத்தை உழும் பொழுது அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல் என்று சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு நேரம் நீ தியானத்திற்காக அமர்ந்திருந்தாய் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு ஆழமாக நீ தியானம் செய்தாய் என்பதுதான் முக்கியம். அப்ப தியானம்னா என்ன? மனதை சிதறிக் கொண்டிருக்கிற சிந்தனைகளை, சிந்தனை நாலு பக்கமும் சிதறும். காரணம், அந்த அப்படிப்பட்ட ஒரு உலகத்தில் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெண்கள் நிறைய பேர் எங்கிட்ட வந்து நிறைய கேட்பாங்க, அம்மா எங்களால் ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்து பூஜை பண்ண முடியலம்மா, என்ன ஆச்சும்மா? அப்பதான் வாசல்ல யாரோ கதவை தட்டுறாங்க, டெலிஃபோன் அடிக்கிறாங்க, பையன் சாக்ஸ் எங்கன்னு கேட்குறான், அவர் வந்து வேற ஏதோ கேட்குறாரு, சாவி எங்க கேட்குறாரு, ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்று கேட்குறாங்க. அரை மணி நேரம் பூஜையில் உட்கார முடியல. நான் சொன்னேன், எல்லா கடமைகளையும் முடித்து விட்டு அதற்கு பிறகு நீ உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்தால் என்ன? கடமைகள் தான் முதல், டியூட்டி is God. கடமைகளை விட்டு விட்டு வந்து கடவுளை துதிக்கிறதுக்கு கடவுளே அனுமதிக்கல. கணவன், குழந்தைகள், மாமியார், மாமனார் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்துவிட்டு உட்கார்ந்து அமைதியாக தியானத்தில் அமர்ந்து கண்களை மூடி ஒருமுகமாக வேறு எந்த சிந்தனையுமே இல்லாம சிந்தனை அற்ற ஒரு நிலை எப்ப வருதோ அப்பதான் முழுமையான தியானத்தில் வெற்றியை அடைய முடியும். அது உடனடியாக சாமானியமாக எல்லாருக்கும் வராது. ஆக அது மாதிரியான ஒரு தியான நிலையை வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மனதிற்கு முழுமையாக ஒரு வெற்றிடமாக ஒரு அமைதியான ஒரு நிலையை கொடுக்கும். பேரின்பம், அதுக்கு பேர் பேரின்பம் என்று சொல்வார்கள். அந்த பேரின்ப நிலை வரும் பொழுது உடல் மயிர் கூச்செறியும். அப்படிப்பட்ட ஒரு பேரின்ப நிலையை நாம் அனுபவிக்கும் பொழுது எல்லா கவலைகளையும் நாம் மறந்து விடுவோம். அப்ப நமக்கு உண்மை என்னங்கிறது தெரியும். நமக்கு என்ன தெரியும்னா, எல்லாமே வரும் போகும், எதை பற்றியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். தினமும் ஆலயத்திற்கு போய் தியானம் செய்ய வேண்டிய அவசியம் கூட இல்லை. ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள், ஒருவேளை தினமும் ஆலயத்திற்கு செல்ல முடியாதவர்கள், ஒரு வியாழக்கிழமையோ ஏதாவது ஒரு முக்கியமான விசேஷ நாட்களில் மட்டுமே ஆலயத்திற்கு செல்ல முடியும் என்று நினைப்பவர்கள் தன்னுடைய இல்லத்தில் அமர்ந்து கொண்டு அமைதியாக கண்களை மூடிக்கொண்டு ஆழ்ந்த ஒரு மனதோடு நாம் தியானம் செய்வதற்கு, ஒருமுகப்படுத்துவதற்கு, சிந்தனையை ஒருமுகப்படுத்துவதற்கு முயற்சிக்க வேண்டும். எடுத்த உடனே வராதது, சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக அந்த பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். பாபா என்ன சொல்றார் அப்படின்னா, என்னுடைய ஃபார்ம்லெஸ் கேரக்டர் அதை மட்டும்தான் வழிபடணுங்கிறார். சாய் சச்சரித்தத்தில் சொல்லியிருக்கு. அதாவது உருவம் இல்லாத, உருவம் அற்ற, உருவத்தை கணக்கில் கொள்ளாத என்னுடைய இயல்பு, அதை மட்டும்தான் நீ வழிபடணுங்கிறார். உருவத்தை வைத்து என்னை வழிபடாதே அப்படிங்கிறார். இயல்பு, இயல்புனா சாயி, என்ற என்னுடைய நாமத்தை சொல்லிக் கொண்டிரு. ஒருவேளை அதுக்கு வந்து அது முடியாமல் போனவர்களுக்கு ஒரு வழியையும் அவர் சொல்லுகிறார். சிலருக்கு வந்து அந்த மாதிரி உருவமே இல்லாத ஒரு நிலையை சிந்திக்க முடியாது. அப்படி முடியாத நிலையில் தலை முதல் கால் வரை என்னுடைய உருவத்தை நினைத்து தியானம் செய்யுங்கள். கால் கட்டை விரலுக்கு நடுவில், அந்த விரலுக்கு பெருவிரலுக்கும் கட்டை விரலுக்கும் நடுவில் உள்ள அந்த நிலையை தியானம் செய்யுங்கள். நான் தியானத்திற்கு உண்டான உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்தால் அதற்குண்டான ஒரு பலனை அளிக்க காத்திருக்கிறேன்கிறார். இங்கே தான் குருமார்களுடைய வேலையை ஆரம்பிக்குது. நம் முயற்சி நாம் செய்ய வேண்டும். அந்த முயற்சியை நாம் எடுக்க வேண்டும். அந்த சிந்தனை அற்ற ஒரு மனதை வெற்றிடமாக்க நாம் தயாராக காத்திருக்க காத்து வைத்திருக்க வேண்டும். அது நம்மால் அவ்வளோ சீக்கிரம் முடியுமா? முடியாது. ஏகப்பட்ட ஒரு விஷயங்கள் மனதிற்கு வந்து அப்படியே வந்து தாண்டவமாடும். அது எல்லாவற்றையும் களைந்து, அதனால தான் இந்த ஜோதி சொல்லுவோம், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை சொல்ற வள்ளலார். அந்த ஜோதியை நினைத்து தியானம் செய்யும். அந்த ஜோதியை நினைத்து தியானம் செய்யும் பொழுது எல்லா விதமான சிந்தனைகளையும் அது வந்து பொசுக்கி விடுமா. அக்னிக்குண்டான மிகச் சிறப்பான தன்மை என்னவென்றால் தன்னை வந்தடையும் எல்லாவற்றையும் தனதாக்கி கொள்ளும் ஒரு தன்மை. அக்னியில நீ என்ன போட்டாலும் அக்னியா மாறிடும். அது பேப்பரை போட்டாலும் சரி, தங்கத்தை போட்டாலும் சரி, கடைசியில குழஞ்சு கடைசியில வந்து அக்னியா மாறி சாம்பலா மாத்திரும். என்ன போட்டாலும் சரி. அதே மாதிரி அந்த அந்த ஜோதியை நினைத்து, பாபாவினுடைய நாமத்தை நினைத்து உட்கார்ந்து ஆனந்தமாக பேரின்பமாக எல்லா கவலைகள் சுக துக்கங்கள் எல்லாவற்றையும் விட்டு, உறவுகள் எல்லாவற்றையும் சிறிது நேரம் மறந்து, சிறிது நேரம் எல்லாவற்றையும் மறந்து கண்களை மூடி ஆனந்தமாக மனதை ஒருமுகப்படுத்தி அப்படி நினைக்கும் பொழுது அந்த தியான, அதுக்கு பேர் தியானம் என்று சொல்லுவார்கள். அந்த தியானத்தினுடைய பலனை குருமார் ஆக குருமார்கள் எந்த குரும குருவினிடம் முன்னால் சென்று நாம் குருவை வணங்கி நாம் தொடங்குகிறோமே அந்த குருவே நமக்கு அந்த தியானத்தினுடைய பலனை நமக்கு வழங்குவார். அது எந்த குருவாக இருந்தாலும் சரி, குருவினுடைய முன்னால் குருவினுடைய அருளை பெற்று நாம் வணங்கி அவர் நமஸ்காரம் செய்து அமர வேண்டும். தினமும் இந்த பயிற்சியை தொடங்க வேண்டும். தினமும் இந்த பயிற்சியை சிறிது காலத்தில் தொடங்க வேண்டும். போக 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 அது நம்மை ஆட்கொள்ளும். அந்த ஒரு நிலையும் நமக்கு ஏற்படும். உடனடியாக போய் எல்லா பிரச்சனைகளையும் மனதில் வைத்துக்கொண்டு திடீரென்று போய் நான் தியானம் செய்கிறேன் என்று உட்கார்ந்தால் அது நடக்கவே நடக்காது. சில பேர் சொல்வார்கள், நான் ஒரு மணி நேரம் தியானம் செய்து விட்டு வந்தேன். தியானத்தில் என்னென்ன கண்டாய் என்று கேளுங்கள். எல்லாவற்றையும் கண்டேன், அதை கண்டேன். பாபாவுடைய பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார். ஒருத்தர் சொல்றாரு என்கிட்ட, தியானம் பண்ணுங்களே, என்ன பார்த்தீங்க சாமி அப்படின்னு. அம்மா, பாபா பச்சை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தார். அப்ப தியானம் என்று சொல்வது என்னன்னா, எவ்வித சிந்தனையும் இல்லாமல் இருப்பது தான் தியானம். அப்ப பச்சை கலர் ட்ரெஸ்ஸு, மஞ்சள் கலர் தோடு, இது இதெல்லாம் இதெல்லாம் இது எல்லாம் சிந்தனையில் வந்திருக்கு. அப்ப பாபாவே என்ன சொல்றார், என்னுடைய உருவமில்லாத இயல்பை மட்டும்தான் தியானம் செய்ய சொல்றார். அது முடியாமல் போனால்தான் அவர் வந்து என்னுடைய உருவமுள்ள ஒரு இயல்பை தியானம் செய்யுங்கிறார். ஆக தியானம் என்று சொல்லே மிக பெரிய சொல்லது. அது வந்து அவ்வளவு சாமானியமாக எல்லாருக்கும் வராது. கண்களை மூடி தினமும் ஒரு ஐந்து நிமிடம் உறங்கச் செல்லும் முன்போ அல்லது உறக்கத்திலிருந்து எழும் பொழுதோ ஒரு ஐந்து நிமிடம் இல்லை பத்து நிமிடம் தினமும் இந்த பயிற்சியை மேற்கொண்டால் நிச்சயமாக நம் நாம் எந்த குருவிடம் சரணடைந்தோமோ அந்த குருவே நமக்கு இந்த தியான பயிற்சிக்கு உதவி செய்வார் என்பதில் சிறிதும் சந்தேகமில்லை.
நிச்சயமா வந்து இதை பார்க்கிறவர்களுக்கு வந்து எப்படி முறையா தியானம் செய்யணும், வேலை பளுவெல்லாம் கடந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு, டியூட்டி is காட்னு சொன்னீங்க, வேலையெல்லாம் முடிச்சுட்டு அவங்களும் தியானம் செய்யறதுக்கு ஏதுவான பல விஷயங்களை நீங்க வந்து சொல்லியிருக்கீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.
Hotstar Specials GOLI SODA Rising now streaming on Disney Plus Hotstar.
Two D Entertainment வழங்கும் கார்த்தி மற்றும் அரவிந்த் சுவாமி நடிப்பில் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.